Mylapore நிதி நிறுவன மோசடி வழக்கில் தேவநாதனின் நீதிமன்ற காவலை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தியதை போல் தமிழ் தலைவர்களுக்கும் விஜய் மரியாதை செலுத்த வேண்டும் என சீமான் வலியுறுத்தியுள்ளார். சாதி ஒழிப்பு தீண்டாமைக்கு எதிராக பெரியார் மட்டுமே போராடினார் என்பதை ஏற்க முடியாது எனவும் தங்களது முன்னோர்கள் பல்லாங்குழி ஆடிக்கொண்டிருந்தார்களா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்பு இரண்டாம் சுற்று கலந்தாய்வுக்கு இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் தனுஷ் விவகாரத்தில் பெப்சி அமைப்பு தலையிடுவதாக தென்னிந்திய நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. நடிகர் தனுஷ் விவகாரத்தில் கூட்டுக்குழு அமைக்க வலியுறுத்தியுள்ளதாக பெப்சி செய்தி வெளியிட்டதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் குரங்கம்மைக்கு ஒருவர் பலியான நிலையில் மேலும் ஒருவருக்கு குரங்கம்மை உறுதி செய்யப்பட்டுள்ளது. மலப்புரத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயது நபருக்கு குரங்கம்மை தொற்று இருப்பது உறுதியாகியுள்ளதாக கேரள மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் க சுந்தரம் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். கட்சி பணியிடம் மக்கள் பணியிடத்தில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்து செயல்பட்டவர் க சுந்தரம் மறைவு பேரிழப்பு என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். வார இறுதியை முன்னிட்டு இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மணப்பாறையில் சாதி மறுப்பு திருமணம் செய்ய முயன்ற காதல் ஜோடியை தாக்கிய நாம் தமிழர் கட்சி மாநில நிர்வாகி உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றச்சாட்டு பதிவுக்காக அக்டோபர் ஒன்றாம் தேதி செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் நேரில் ஆஜராக சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக வழக்கின் விசாரணை நடத்துவதற்கான அரசின் அனுமதி உத்தரவை தாக்கல் செய்துள்ளது போலீஸ். தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நூற்றி நான்கு புள்ளி ஐந்து நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரித்துள்ளது.